நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் வீடியோ போட்டது இல்லை. எப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளாக இதுக்கு முன்னாடி இந்த ச காலகட்டத்தில் வீடியோக்கள் எந்த காணொளிகளும் போடலை. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிக்கிறோம். இன்றைய நிலைமையில் நிறைய விஷயங்களை ஆராய வேண்டி இருந்தது, நிறைய விஷயங்களை கொண்டு வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. ஆகனால விஷயம் தெரிஞ்சாதான் நம்ம பேச முடியும். அதனால் அந்த விஷயத்துக்குள்ளே வரும்போது ஏன் நம் நம் மீது இவ்வளவு வன்மங்களை கக்குகிறார்கள், இவ்வளவு இழிவுகளை ஏன் கட்டமைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, நமது அங்கீகாரத்தையும் அந்தஸ்தையும் சமூகத்தில் உள்ள நல்ல பெயரையும் கெடுப்பது மூலியமாக நம்மை இழிவுகளாக கொண்டு வந்து நிறுத்துறது மூலியமாக நாளைக்கு எந்த ஒரு இடத்துல நாம் போய் ஒரு அரசியலை நம்ம பேசுகிற போதோ அல்லது அந்த அரசியலை முன்னெடுக்கிற போதோ பார்க்குறவன் இவன் இழிவானவன் தானே, இவன் இழிவான மற்ற சமூகம் சமுதாயத்தால் தானே அப்படி சொல்ல அப்படின்னு பார்வையால் அவன் கவனிக்கத்தக்க விதத்தில் நம்மளை கொண்டு போகிறான். அந்த காரணத்தால் தான் நம்மளை இழிவாகவே பேசுவது, நம்மளை இழிவாக கட்டமைப்பது. ஒரு எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ ஏன் ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிக்கணும்னா கூட சமுதாயத்தில் சரியான ஒரு அங்கீகாரம் தேவை. இந்த அங்கீகாரத்தை எது மூலியமாக நாம் பெறுகிறோம் என்றால் வரலாறு அடை அடிப்படையில் நம்மளுக்குன்னு என்ன அந்தஸ்து இருக்குது, நல்ல என்ன விதத்தில் நம்மளுக்கான அங்கீகாரம் இருக்குது, எந்த விதத்தில் நம்மளுக்கு பொதுஜன மத்தியில் ஒரு மரியாதை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் நாலு பேர் ஓட்டு போடணுமா, இல்லை முதல்ல இவனை மனுஷனாக மதிக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் வரும். அதை உடைக்கிற விதமாகத்தான் நான் வாயில் வரக்கூடிய கேவலமான வார்த்தைகள்லாம் வச்சு, அது பொது சமுதாய சமூகத்துக்கு முன்னாடி வச்சு கேவலமாக பேசுறது. எப்படி காது கூசுற அளவுக்கு இழிவாக பேசுவது. அப்போது பொது சமுதாயம் இவனை என்னவா நினைக்கும்? மற்றவனெல்லாம் பேசுகிற போது இவன் இதை சகித்துக்கிற போது இவனை நம்மையே அங்கீகரிக்கணும், இவங்க கூட போனோம்னா நம்மளையும் இப்படித்தான் பேசுவாங்க அப்படிங்கிற அந்த விதத்தில் அப்படி அந்த விதத்தில் கொண்டு போகிறது.
உகாண்டா, சோமாலியா, இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில், இலங்கையில், இல்லை பல இன்னும் பல தேசங்களில் அந்தந்த பூர்வ குடிகளுக்கு இதுதான் நடந்தது. பொது சமுதாயத்தின் முன்னாடி நல்ல அங்கீகாரமும் மரியாதையும் இருக்கும் பட்சத்தில் அதை உடைத்தெறிந்து அவர்கள் மேலே இழிவான ஒரு சிந்தனையை கொண்டு வந்து இவர்கள் இழிவானவர்கள்தான், இவர்கள் மிகவும் கேவலமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் தான், அதை விட இவங்க வந்து பொது சமுதாயத்தில் நம்மளை மாதிரி மரியாதைக்குரியவர்கள் அல்ல அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துறது. அதைத்தான் செய்கிறா நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் செய்கிறாங்க. இதனால் அவனுக்கு என்ன லாபம்னு நம்ம யோசிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்துல பாருங்க, நூறு எம்எல்ஏவை கொண்டவன் யார்? அது ஒரு குறிப்பிட்ட சமூகம். ஆனால் மிகவும் இழிவாக கருதப்பட்ட சமூகம் இன்னைக்கு நூறு எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு சமுதாயம், இன்னும் ரெண்டு சமுதாயம் சேர்ந்து அறுபது எம்எல்ஏ வச்சிருக்கிறான். மூணு சமுதாயமாக இருக்க வேண்டிய இடத்துல அவன் ரெண்டு சமுதாயம் மட்டுமே வச்சிருக்கிறான். அந்த மூணு மூணாவது சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு அங்கீகாரமும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த சமுதாயத்தை ஒட்டி இந்த சமுதாயம் மட்டுமே அறுபது எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இந்த பத்து லட்சம் பேர் மட்டுமே அது அறுபது எம்எல்ஏ வச்சுருக்கிறான். இருபத்தி ஏழு லட்சம் பேர் இருக்கிறவன் நூறு எம்எல்ஏ வச்சுருக்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக நாமளா ஒன்று ஒன்றுக்குள்ள மண் இப்படின்னு இப்படி பேசிக்கிறவன் எவ்வளோ எம்எல்ஏ வச்சுருக்கான் தெரியுமா? முப்பது எம்எல்ஏ வச்சுருக்கிறான். இவன் தான் நம்மளை இழிவுபடுத்துறதே. ஏன் இப்போ இழிவுபடுத்துறான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அரசாங்க உத்தியோகத்தை ஆக்கிரமித்து வச்சுருக்கிறதும் ஆங்கிலேயர் காலத்துலேருந்தே இதை பிளான் பண்ணி தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் ரெண்டு பேரை தவிர, அரசாணையில் இருக்கிற ரெண்டு பேரை தவிர எல்லாமே நான் தாங்கிறான். நம்ம நம்ம பேரில் உட்பிரிவில் வர எல்லா பேரையும் பூர்வ குடிகளுடைய பெயர்களை பூரா என்றது என்றதுங்கிறான். நீங்கள் எந்த வரலாற்று போராளியை நீங்கள் உங்களுதுன்னு நம்மளுன்னு சொல்ல சொல்லுகிற போ சொல்கிறோமோ அதைத்தான் என்னது என்னதுங்கிறான். நீங்கள் எங்கனாச்சும் போய் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்துக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா ஒரு அந்தஸ்து கிடைக்குது, ஒரு மரியாதை கிடைக்குதுன்னா அது என்றதும்பான்.
ஏன் அப்படி சொல்கிறான்? நாம் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடாது, ஒரு அந்த அந்தஸ்து வரக்கூடாது. அந்த அந்தஸ்துக்கு வந்தால் அவன் வந்து அவன் அந்தஸ்து குறையும் போது, நம்ம அந்த அந்தஸ்து அதிகரிக்கும் போது நாம் ஒரு பொது சமூக மத்தியில் ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கியாக அங்கீகரிக்கப்படுவோம். ஆ இவன் இவங்களுக்கெல்லாம் வரலாறு இருக்குதுப்பா, இவங்களாம் நல்ல விதமாக பழகுறாங்க, நாலு பேர் மதிக்கிறதுக்கு தகுதியான ஆளுங்க, அப்போ இவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டை போடுவோமே, இவங்க இன்னும் இழிவான ஆளுங்க இல்லையே அப்படின்னு அந்த மனநிலைக்கு இவனை திருட்டு பசங்களா, இல்லை ஆடு மாடு திருடுறவனுங்களா, இல்லை நல்ல விதமாக பேசுவாங்க, அது இல்லாமல் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க, அப்போ இவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டை போடுவோம் அப்படின்னு ஒரு அந்தஸ்து வந்துடும். அதை உடைக்கிற வேலையை தான் இவனுங்க அந்த அயோக்கிய பசங்க செய்கிறாங்க. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? இதை விட இன்னொரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்குது. என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்தஸ்தை நீ நாம் இழக்கிற போது அதிகாரத்தை இழக்கிறோம். தளத்திலிருந்து நம்மளுடைய அதிகாரத்தை இழந்த பின்பு அதை வைத்து வருகிற ஒரு பேராசிரியருக்கான ஒரு இதாக வேறு எதாக இருந்தாலும் சரி, அரசு பணிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நம்ம கையை விட்டு போயிடும். அப்படித்தான் இவங்க திரும்ப திரும்ப நம்மளை கேவலப்படுத்துறது. அதை கடந்த இன்னொரு விஷயம் நீங்கள் நாம் தெரிஞ்சுக்கணும். குருட்டுத்தனமான ஆதரவு. அந்த குருட்டுத்தனமான ஆதரவு என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு வாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாராயத்தை விற்று அரசியல் நடத்துறது. சாராயத்தை விற்றா அரசியல் நடக்கும்னா, இப்போ இன்னைக்கு நீ நீங்கள் குடிக்கிறீங்க. இப்போ நீங்கள் குடித்தா, நீங்கள் தொடர்ந்து குடிக்க, மக்களை ஆண்கள் எல்லாம் குடிக்கிறாங்க. அவங்க அதை குடிப்பதால் வேலை இல்லை. அந்த அந்த அதனால் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற காசை குடித்து நாசமாக போகிறாங்க, குடும்பங்கள் நாசமாகுது. இப்போ இந்திக்காரன் வந்ததுனால பெண்களுக்கு கூட வேலை இல்லை. அப்படி வேலை இல்லாதனால என்ன நஷ்டமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம் மட்டும் இல்லை, கல்வியும் நஷ்டமாகும். கல்வி மட்டும் இல்லை, சமூக கட்டமைப்பே ந நஷ்டமாகும். நஷ்டமில்லாத பேர். கிட்டத்தட்ட இன்னொரு விதத்தில் சொன்னால் சீரழிவு, பேரழிவுன்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாதவங்களில் பல பேர் திருடவும் போயிடுவான்.
அவனுடைய மைண்ட் செட் என்ன? நல்லவனாக இருந்தால் பொருளாதாரத்தில் இழந்து அவன் நாசமாக போய் அவனுடைய கதி வேற. ஆனால் வரலாற்றில் எல்லா மக்களிடத்துலையும் எல்லா ஜனங்களிடத்துலையும் ஒரே மாதிரி மனநிலை இருந்ததான்னு கேட்டால் இல்லை. சில பேர் திருடனா, சில பேர் சுயமாக வணிகம் செஞ்சான், சில பேர் அவனுக்கு பிடிச்ச செஞ்சாங்க. அவனுடைய உளவியல் என்னவோ அதை செஞ்சாங்க. இப்படி சாராயம் குடித்து எல்லாரும் நாசமாக போகிறதுனால ரவுடிசம், கொலை, கொள்ளை, வன்கொடுமை எல்லாம் நடக்கும். ஏன் அப்படி நடக்கும் அப்படின்னா அதில் இருக்கிற மெயின் விஷயமும் அதுதான். சட்ட ஒழுங்கு ஒருத்தன் சுய நினைவில் இருக்கும்போது தான் அவனுக்கு சரியாக இருக்கும். இது சட்டம், இதை பின்பற்றணும், இதெல்லாம் சரியாக போகும். மொத்த பேரும் குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த மலைக்குள்ளே அவன் இருக்க மாட்டான். ஒரு பத் நூறு பேர் இருக்கிற இடத்துல பத்து பேர் தப்புனா அந்த பத்து பேர் அடித்தா அது வந்து சரியாக இருக்கும். இங்கே நூறு பேரும் தப்பு பண்ணும்போது நூறு பேரை அடிச்சிட முடியுமா? இல்லை. அதுக்கான அதிகப்படியான ஆட்கள் தேவை. ஆக பத்து கோடி பேர் இருக்கிற இடத்துல பத்து கோடி பேரும் இந்த பட படப்படன்னு எல்லாரும் குற்றம் பண்ண ஆரம்பிச்சிட்டாக்கா இந்த அரசாங்கம் எப்படி தடுக்கும்? அதை நோய் இது போயிட்டுருக்கு. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி தொடர்ந்து வன்கொடுமைகள் நடந்தது. காரணம், இந்த வன்கொடுமையை விசாரிக்கிறதுக்குள்ள அடுத்த வன்கொடுமை, அதுக்கு அதுக்குள்ள அதுக்கு இன்னொரு வன்கொடுமை, இப்படி வன்கொடுமைகள் மாற்றி மாற்றி நடந்தது. காரணம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடின்மை. அது எல்லாம் கண்டுபிடிச்சாங்களா? இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க? ரோட்டில் போகிற வர்றவனையெல்லாம் வெட்டாங்க. இவங்களால கட்டுப்படுத்த முடியாது. ஒரு அரசியலை சரியாக கொண்டு போகணும் அப்படின்னா முதலில் நேர்மை இருக்கணும். அந்த நே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத கடந்து சுயநலமாக இருக்கக்கூடிய ரெண்டு நாலு பேருக்கு மட்டுமே கிடைக்கணும்னு முடிவுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த நாலு பேர் மட்டுமே என்ன பண்ணுவான்னா மற்றவங்கள பூரா சீரழிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி தான் நாலு பேர் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கிறது, நாலு பேர் மட்டுமே எல்லாத்தையும் அக அபகரித்து வச்சுக்கிறது. இப்போ என்ன நடக்குது? இதுதான் நடந்துட்டுருக்கு. மிச்சவன் பூரா இந்த கூலி வேலைக்கு போகிறவன் பூரா நாசமாக போயிடுறான். வேலை இல்லை, சாராயம் குடிச்சு சாகிறனால அவன் போதைக்கு அவனுக்கு என்ன பண்ணுறான்னு தெரியுதுல. இல்லை அதிகாரத்தில் அர இருக்கிற அரசியல்வாதி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரவுடிகளுக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது திரைப்படங்களை காட்டுற விஷயம் இல்லை. இடத்துல ஒரு விஷயம் புரியுது, இந்த ரவுடிகளை எப்படி திரும்ப திரும்ப இருக்கு இந்த விஷயங்களை பண்ண முடியுது? உள்ளே போகிறான், வெளியே வர்றான், மறுபடியும் ரோட்டில் போகிறவங்களாம் வெட்டுறான், மறுபடியும் வன்கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. திரும்ப திரும்ப இந்த ரவுடியை அவங்கெல்லாம் பண்ண காரணம் என்ன?
இதுதான் விஷயம். ஒரு ஒரு சமூகம் நல்ல நிலை இருக்கணும்னா அவன் புத்தி அவங்ககிட்ட இருக்கணும். அந்த புத்தியை களவாடுகிற வேலையைத்தான் செய்து இந்த அரசாங்கங்கள் செய்யுது. வெக்கம், கேவலம். ஆண்களை குடிக்க வச்சு எட்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு டிக்கெட்டு கொடுத்தா சரியா போயிருமா? இதனால் யாருக்கு லாபம்? ஆயிரம் ரூபா வச்சு கொண்டு போய் சாராய கடைக்கு கொடுக்குறவனுக்கும் இந்த எட்டு ரூபா டிக்கெட்டில் அந்த பெண்ணுக்கு என்ன லாபம்? ஆயிரம் ரூபா வீட்டுக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வீட்டுக்கு வந்தால் அந்த பொருளாதார ரீதியாக அந்த பெண் நல்லா இருப்பான். அப்போ அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை கொண்டு வந்து சாராய கடைக்கு கொடுத்து போட்டு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரத்தை கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா இது எவ்வளோ பெரிய கேவலம். நான் கேட்குற மொ மொதல் கேள்வி அதுதான். இப்போது ஆண்கள் பூரா சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. இந்த சாராயத்தை அடுத்து எடுத்து யாருக்கு விற்பீங்க? பெண்களுக்கா? இது கேள்விதான். அரசியல் விபச்சாரம்னு மதங்கள் சொல்லுதுன்னா இதனால தான் சொல்லுது. இந்த மாதிரி விபச்சார அரசியலை தான் நீங்கள் பண்ணுறீங்க. இதனால் என்ன நடக்குதுன்னா கட்டுப்பாடின்மை. இந்த கட்டுப்பாடின்மை ஒரு மனிதன் உதாரணத்துக்கு தான் தற்கொலை பண்ணிக்கிறது விஷயம் இல்லை. தேடி போய் சிவனேன்னு போகிறவனை கொலை பண்ணுறதோ, ரோட்டில் போகிறவனை வண்டியில் அடித்து தூக்குறதோ, இதுதான் சட்ட ஒழுங்குல வருமா? இதுதான் சரியான அரசியலுக்குள்ளே வருமா? தான் செத்த சாகும்னு நினைக்கிறேன், எவனோ செத்துட்டு போகிறான், அவனோட போச்சு. அவன் தான் முடிவு எடுத்துட்டானே அவன் வாழ்க்கைன்னு. அதையவே த அரசியல் வந்து தடுக்குது சட்டம். அது வரவேற்கத்தக்கது. அதுதான் சரியான இது கூட. ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறதையே தடுக்கிற இந்த சட்டம் ஒருத்தனை கொல்றதை எப்படி ஏற்றுக்கும்? நீ மது மோசமான மதுபானங்களை போலியான மதுபானங்களை மூலியமாக குடிகாரனாக்கி அவன் போய் அவன் சாகிறது இல்லாமல் ரோட்டில் போகிறவனையும் சாகடிச்சு அவன் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெண்கள் வேலைக்கு போனால் அந்த இடத்துல அந்த பெண்களுக்கு நடக்கிற அநீதிகள், அந்த பெண்கள் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழல். இறுதியில் அந்த பெண்களுக்கு என்ன நடக்கும்? அந்த குழந்தைகளுக்கு என்ன நடக்கும்? அந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன? வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா இது சரியாக போயிருமா வருஷத்துக்கு? உண்மையை சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆண்களோட அரசாங்கம் தான் குடும்பம் நடத்திட்டு இருக்குது, பெண்கள் அல்ல. அந்த பெண்களுடைய நிலைமை என்பது ரொம்ப கேவலமாக போச்சு, ரொம்ப கொடுமையாகி போச்சு. அவர்கள் சம்பாதித்து அவங்க சாப்பிட முடியல. அந்த இடத்துல கூட வட மாநிலத்தவர்கள் அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. காரணம் இந்த சாராயம். எதுக்கு பத்து ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறது? உள்ளூரில் பிச்சை எடுக்கிறதுக்கு ப வேண்டாம், வெளியூரில் போய் பிச்சை எடுங்கன்னு சொல்ல வரீங்களா?
அந்த பெண்களுடைய நம்ம கூலி வேலைக்கும் போக முடியாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க. எங்கேயுமே வேலை இல்லை, ஆண்களுக்கும் வேலை இல்லை, பெண்களுக்கும் வேலை இல்லை. அவங்க இவங்க ரெண்டு பேருமே வேலை இல்லாத போது, அதில் ஒரு ஆள் கண்டிக்க வேண்டிய ஆள் சரியில்லாத போது, அடுத்த தலைமுறை படிக்காமல் அவனும் ஒரு ரவுடியாகவும் கொலகாரனாகவும் வந்து நிற்கிறான், கஞ்சா குடிக்காவும். அப்பனே சரியில்லாத போது மகன் எப்படி? அதை டீனேஜ் தாண்டி வரும்போது அவனும் மோசமாயிடுறான். தாய்கிட்ட சோறு போடுற காசு இல்லாத போது அவன் கண்டிக்கிறக்கூடிய அந்த நிலைமையில் தாய் இல்லை, அவனை வந்து திருத்துற நிலைமையில தந்தை இல்லை. இது ஒரு கேவலமான அரசியல் இது இல்லையா, நிலை இல்லையா? இதுதான் அரசு இன்றைய தமிழ்நாட்டினுடைய நிலை. ஒரு நாலே பேர் நாலே பேர் மொத்தமாக சேர்த்து இந்த நாலு பேர்கிட்ட மட்டுமே கணக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி வந்து ரெண்டு பேருக்குள்ளே இருப்பாங்க வச்சுங்களேன். ரெண்டு கோடி பேர்கிட்ட நூறு ப்ளஸ் நூற்றி அறுபது ஒரு முப்பது நூற்றி தொண்ணூறு இந்த அதிகாரம் இரநூத்தி சரியாக சொல்லணும்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் நினைக்கிறேன் இல்லையா? இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை நாலே பேர் வச்சிருக்கிறான். இதுதான் இடதுசாரி அரசியலா? ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு பட்டியல் சமுதாயத்தை எடுத்துக்கிங்களா? அந்த பட்டியல் சமுதாயம் சொல்கிறீங்க, அதில் எத்தனை சமுதாயங்கள் இருக்குது? அந்த சமுதாயங்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் எல்லாருக்கும் எல்லா விதமாகவும் கிடைச்சிருக்கா? இல்லை. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் கோல வச்சு நிற்குது. இதுதான் அவனுங்க சொல்கிற த தலித் அரசியல். நீங்கள் சொல்கிற இந்த இடதுசாரி அரசியல்ன்ற போர்வை நாலு சாதிக்கு மட்டுமே கொடுக்குற அதிகாரம். கேவலம். இதையும் கடந்து இப்போ சாராயம். உங்களை நீங்கள் உங்கள் அரசியலை விஷயங்களை நீங்கள் திருத்திக்கிறதா இல்லை. மக்கள் மா வந்து மாற்றத்தை நோக்கி போகிறாங்க. நீங்கள் போட்டிருக்கிற முகத்திரைகள் கலந்து கடந்து உங்களுடைய டோப்பாக்கள் கலண்டதுக்கப்புறம் சரியான ஒரு அரசியல் நபர்கள் வருவார்கள். இப்போவே சரியான நபர்கள் கால் பதிக்க ஆரம்பிச்சியா இல்லையான்னு தெரியாது, ஆனால் மாற்றம் என்று தெரியும். கடுமையான சட்டங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் மக்களை நாம் பெற வேண்டும் என்றால் மக்கள் முதலில் நிதா நிதானமாக இருக்க வேண்டும். அந்த நிதானத்தை உடைக்கிற வேலையைத்தான் இந்த போலி அரசாங்கங்கள் செய்கின்றன. சாராய கடைகளும் மதுபான கடைகளும் சாராயம்னு சொல்லிட்டேன், மதுன்னு சொல்லிட்டேன், ரெண்டு வேறு வேறில் ஒன்றும்பிங்க. இப்போ சமீபத்தில் கள்ளச்சாராயம் குடி செத்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை மனசு வச்சுக்கோங்க. அதை கடந்து இன்னொன்னையும் பார்த்தீங்கன்னா கஞ்சா, போதைப் பொருள் இன்னும் நிறைய இருக்குது. இதுதான் இன்றைக்கு எங்கிருந்தோ இந்த மண்ணின் பூர்வக்குடி அல்லாதவர்கள் வந்து கட்டமைத்த அரசியல். அண்டாவை திருப்பி வச்சவன் மாதிரி இருக்கிற நபர்கள் நிச்சயமாக அந்த மாதிரி அண்டாவை திருப்பி வச்ச நிறத்தில் இருக்கிறவனெல்லாம் இந்தியாவுடைய சீதோஷ நிலைக்கு இங்கே வாழ்ந்தா வாழ்ந்தானாங்கிறது தான் கேள்வி. இப்போ அவன்தான் பூர்வக்குடின்னு அவனைத்தான் கட்டமைக்கிறாங்க. இந்த மண்ணின் நிறம் என்ன, இந்த மண்ணினுடைய மரபணு என்ன? இன அரசியல் ஒன்று இருக்குது. நான் நிற அரசியலை பற்றி பேசலை, நிற வெறுப்பை பற்றி பேசலை. இதையெல்லாம் பேசுகிறாங்க பற்றியா, அவங்க சரியான அரசியலை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய வந்துவிட்டது. இன்னும் இவன் இடதுசாரி, இவன் தான் அந்த இடதுசாரிக்கான பிரதிநிதி அப்படிங்கிற அந்த இடத்த தவிர்த்துடுங்க. எவனெல்லாம் யாரெல்லாம் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அங்கீகாரத்தை கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் வலதுசாரி தான். யார் குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அரசியலை கையகப்படி வைத்துள்ளார்களோ அவர்களெல்லாம் வலதுசாரி தான். தலித்து என்கிற வார்த்தையை அபகரித்து வைத்தவன் வலதுசாரி தான். அப்படி அவன் இடதுசாரியாக இருந்தால் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எவன் ஒருவன் திராவிட அரசியல் பேசினாலும் தமிழ் தேசிய அரசியல் பேசினாலும் இல்லை இனி இனி புதுசாக ஒரு அரசியலை கட்டமைச்சு வந்து வேறு எந்த ஒரு அரசியல் பேசினாலும் வலதுசாரி அரசியல் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே குருட்டுத்தனமாக ஆதரவு தெரிவிப்பதுதான் வலதுசாரி அரசியல். இன அரசியல் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, அந்தந்த மண்ணின் பூர்வீக இனத்தாருக்கு முக்கியமான அங்கீகாரத்தை தருவது. அது எப்படிப்பட்ட இனங்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது வலதுசாரியா இடதுசாரியான்னு மாறும். அப்படியான வலதுசாரி அரசியலுங்கிறது இனவெறி மிகுந்து மற்ற நிலங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய நபர்களுக்கு குருட்டுத்தனமான ஆதரவு என்பது வலதுசாரி அரசியல். இடதுசாரி அரசியலுங்கிறது ஒடுக்கப்படுகிற, அந்த மண்ணிலேயே படுகொலை செய்யப்படுகிற, அந்த மண்ணிலேயே அந்த மண்ணிற்காக பல ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக தன் குருதியை சிந்த சிந்தி மீண்டும் போராடி கொண்டிருக்கிற அந்த மக்களுக்காக முக்கியத்துவத்தை அந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிற அரசியல் தான் இடதுசாரி அரசியல். புரியுதுங்களா? உழைத்தற்கே ஊதியம் என்பதுதான் இடதுசாரி அரசியல். ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே உழைக்காமல் கொண்டு போய் அந்த ஊதியத்தை கொடுத்து அவர்களை மட்டுமே செழிப்பாக வைப்பதுதான் வலதுசாரி அரசியல். எவனும் இங்கு தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய பிரதிநிதி என்று சொல்லிட்டு கொல்ட்டி கெல்ட்டி இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் எவனுக்கு எந்த நாய்க்கு அயோக்கி அந்த அருகதி இல்லை. நான் பேசுகிற போது கொஞ்சம் ச சில விஷயங்கள் தடுமாறலாம், சரிங்களா? ஆனால் நான் சொல்லும் கருத்து சரியானது. திராவிட அரசியல்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்ங்கிறது பிஜேபிங்கிறது இந்த மந்திர வார்த்தைகளை கட்டு எவனும் திராவிட அரசியலுக்கோ தலித் அரசியலுக்கோ தமிழ் தேசிய அரசியலுக்கோ எந்த ஒரு அரசியலுக்கும் எவனும் பிரதிநிதி அல்ல. அது வெறும் சித்தாந்தம், வெறும் கருத்தியல் மட்டும்தான். யார் ஒருவர் அந்த கருத்தை சரியாக கொண்டு போகிறார்களோ அவர்கள் மட்டுமே அந்த கருத்தினுடைய வழிகாட்டிகள், அவ்வளவுதான். பிரதிநிதி கூட இல்லை. அந்த கருத்தை கொண்டு மக்களை வழிகாட்டியாக கொண்டு செல்கிறவர்கள் அவன். நான் தான் தலித்துகளோட பிரதிநிதின்னு சொல்லிட்டு தலித்துகளுடைய உரிமைகளை பறிக்கிறதோ, இல்லை தமிழ் தேசியனுடைய பிரதிநிதின்னு சொல்லிட்டு பூர்வ குடிகளுடைய உரிமைகளை பறிக்கிறதோ, இல்லை திராவிட அரசியலோட பிரதிநிதின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அது அதிகாரத்தை கொடுக்குதோ, இல்லை இந்துக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லிட்டு அந்த பூர்வீக இந்து மதம் தோன்றவே காரணமாக இருக்கிறவர்களை புறக்கணிக்கிறதோ, மீண்டும் அதே நாலு சாதிகளுக்கு திரும்ப திரும்ப இந்த நேர்கோடு வரிசையாக மேற்கொண்ட எல்லா சித்தாந்தத்தையும் கை கையகப்படுத்தி வச்சிருக்கிறது இந்த நாலு சாதிகள் தான். இந்த நாலு சாதிகளுக்கே திரும்ப திரும்ப கொடுக்குற எந்த ஒரு சித்தாந்தமும் வலதுசாரி தான். சித்தாந்தம் அல்ல, கட்சிகள். சித்தாந்தம் என்றும் வலதுசாரியாக மாறாது. அதை கையகப்படுத்தியிருப்பவர்கள் தான் வலதுசாரிகள். அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதுதான் வலதுசாரி ஆதரவுங்கிறது. அதுவும் குருட்டுத்தனமாக. இவர்களெல்லாம் பிரதிநிதிகள் அல்ல, அதை ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள். பொது உடைமை சிந்தனையை கூட இவர்கள் ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள் என்று சொல்லப்படுகிறது.
அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சித்தாந்தங்க சித்தாந்தத்தையும் அந்த அரசியலையும் நாங்கள் பிரதிநிதிகள்னு சொல்லி அந்த அரசியல் கட்டமைப்பை அவர்கள் ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள். நாங்கள் தான் பிரதிநிதி, எங்களுக்கு அப்புறம்தான் மற்றவனெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம். எவனும் எவனும் எதுக்கும் பிரதிநிதி அல்ல. அந்த அரசியல் சித்தாந்தத்தை கொண்டு செல்லுகிற வழிகாட்டி. ஆனால் உண்மையான வழிகாட்டிகள் இவர்கள் அல்ல, இவர்கள் பண்ணை முதலாளிகள். நன்றி சகோதரர்களே, மீண்டும் சந்திப்போம்.